பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம ரெண்டு பேருக்கும் சாப்பாடு வச்சோம்.
பிளாக்கி, இந்த வா.
ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே பிளேட்லாம் சாப்பிடுவாளுங்க. நம்மளால் பார்த்தீங்கன்னா ப்ரௌனி குலைக்கிறத அது ஸ்லோ மோஷனில் போடுறேன் பாருங்கள். என்னடி திடீர்னு இப்படி பண்ணிட்ட, அவன் கூட தான் சேர்ந்து சாப்பிடுவா அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கு மேடம் கண்டுக்கவே இல்லை. நம்ம பிளாக்கியும் பாவம் போல் என்னை பார்த்து அம்மா கொடுக்க மாட்டேங்கிறா பாருங்கன்ற மாதிரி பார்த்தா பாருங்கள். சரிடி வருத்தப்படாத, நான் வந்து உனக்கு எப்படியாவது இன்னொரு பிளேட்டில் தாரேன் அப்படின்னோடனே மேடம் போயிட்டாப்புல, பிளாக்கி போயிட்டா பாருங்கள். கடைசி ஒரு பார்வை வேறு பார்த்துட்டு போனால் அப்போவும் நம்ம ப்ரௌனிக்கு வந்து குற்ற உணர்ச்சியே இல்லை பாருங்கள். உடனே சரின்னு இப்போ போனதுக்கப்புறம் மேடம் வந்து அவ்வளோ நேரம் அவசர அவசரமாக சாப்பிட்டவங்க ரொம்ப ஃப்ரீயாக சாப்பிட்றாங்க பாருங்கள். அப்போ எவ்வளோ தூரத்துக்கு என்ன இருக்குதுன்னு பாருங்கள். அவளை எட்டி எட்டி பார்த்துக்கிறா வராளா இல்லையான்ட்டு. உடனே பொறுமையாக சாப்பிட்றாளாம்மா. பிறகு நான் சொல்லி அட்வைஸ் பண்ணேன், அடியே ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி, அக்கா தங்கச்சிக்குள்ளே இப்படி இருந்தால் என்னடி அர்த்தம், ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி தானே ஒரே பிளேட்டில் தானே சாப்பிடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். மேடம் அதை பற்றி கேட்கவே இல்லை. யாருக்கு வந்து தலைவலியோங்கிற மாதிரி அவளோட சாப்பிட ஆரம்பிச்சிட்டு, எனக்கு சோறு தாம்மா முக்கியம், உங்கள் அட்வைஸ் அப்புறமா கேட்டுக்கிறேன்ட்டு. உங்களுக்கு யாராவது அட்வைஸ் பண்ண நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.